பதினொன்றாம் வகுப்பு பழைய புத்தகம் பார்த்துட்டு வரோம். செய்யுட்பகுதி சிற்றிலக்கியங்கள், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். கடவுளரையோ அரசரையோ பிறரையோ குழந்தையாக பாவித்து அவர் தம் குழந்தை பருவத்தை பத்து பருவங்களாக பகுத்து கொண்டு பருவத்துக்கு பத்து ஆசிரிய விருத்தங்கள் அமைய பாடுவது பிள்ளைத்தமிழ் இலக்கியம். பிள்ளைத்தமிழ் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. பிள்ளைத்தமிழ் இரண்டு வகைப்படும்: ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி இது வரைக்கும் ஏழு பருவங்கள் ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள். ஆண்பால் பிள்ளை தமிழில் கடைசி மூன்று பருவங்கள், எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது பருவம் சிற்றில், சிறுபறை, சிறுதேர். பெண்பால் பிள்ளை தமிழில் பார்த்தீங்கன்னா அம்மானை, நீராடல், ஊசல். இது வந்து பழைய புத்தகம். புதிய புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்க கலங்கு, அம்மானை, ஊசல்னு கொடுத்துருப்பாங்க. கலங்கு, அம்மானை, ஊசல். இதோட வயது பார்த்தீங்கன்னா ரை இரண்டு இரண்டு மாதம். முதல் மாதத்தை வந்து விட்டுருங்க. காப்பு இரண்டு மற்றும் மூன்றாவது மாதம். செங்கீரை நான்கு மற்றும் ஐந்தாவது மாதம். தாள் ஆறு மற்றும் ஏழாவது மாதம். சப்பானி எட்டு மற்றும் ஒன்பதாவது மாதம். முத்தம் பத்து மற்றும் பதினொன்றாவது மாதம். வருகை பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாவது மாதம். அம்புலி பதினான்கு மற்றும் பதினைந்தாவது மாதம். சிற்றில் வந்து பார்த்திங்கனாக்க பதினாறு மற்றும் பதினேழு. சிறுபறை பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. சிறுதேர் இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாவது மாதங்கள். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் பாடியவர் வந்து குமரகுருபரர். தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள திருவைகுண்டத்தில் சண்முக சிகாமணி கவிராயருக்கும் சிவகாமி சுந்தரிக்கும் மகனாக பிறந்தார். முதல் ஐந்தாண்டு வரையில் பேச்சின்றி இருந்தார். திருச்செந்தூர் முருகப்பெருமான் திருவருளால் பேசும் திறன் பெற்றார். குமரகுருபரர் எழுதிய நூல்கள் கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம், காசி கலம்பகம். நமக்கு பாடமாக வந்திருப்பது செங்கீரை பருவத்தில் உள்ள பாடல். செங்கீரை பருவம் அப்படின்னா இது இது வந்து இரண்டாவது பருவம். மாதம் பார்த்தீங்க அப்படின்னாக்க நான்கு ஐந்து மாதங்கள். செங்கீரை பருவம் பிள்ளை தமிழின் இரண்டாவது பருவம். பொருள் தெரியாத ஒலியை குழந்தை எழுப்பும் பருவத்தை குறிப்பது இது. இளங்குழந்தை இங்க இங்க என்று கூற கேட்டு தாய் உகக்கும் பருவம் இது. இவ்வொலி மழலையை காட்டிலும் இளம் பருவத்தை உடையது. கீர் அப்படின்னா சொல் அப்படின்னு அர்த்தம். தொட்டில் பிள்ளை தலையை உயர்த்தி கையால் ஊன்றி உடம்பை அசைத்தலை செங்கீரை ஆடுதல் அப்படின்னு சொல்லுவோம்.
விரல் சுவை உண்டு கனிந்த அமுது ஊறிய மெல்லிதழ் புலராமே. விம்மி பொருமி விழுந்து அழுது அலறி உன் மென்குரல் கம்மாமே. கரையுறு மஞ்சன நுண் துளி சிந்திக் கண்மலர் சிவமாமே. கலுழ் கலுழிப் புனல் அருவி படிந்து உடல் கரு வடிவு உண்ணாமே. உருவ மணிச்சிறு தொட்டில் உதைந்து நின் பதம் நோவாமே. ஒரு தாள் உந்தி எழுந்து இரு கையும் ஒருங்கு பதித்து நிமிர்ந்து அருள் பொலி திருமுகம் அசைய அசைந்து இனிது ஆடுக செங்கீரை. ஆதி வைத்திய நாத புரிகுகன் ஆடுக செங்கீரை. குமரகுருபரர். புலராமே அப்படின்னா வறண்டு விடாமல் அல்லது காயாமல். கம்முதல்னா குரல் தேய்ந்து மங்குதல். விரல் பெருவிரல். கம்மாமே கம்மிக் கொள்ளாமல். சிவவாமே சிவக்காமல். அஞ்சனம் கண்மை. கலுழ்தல் அழுதல். கலுழிப் புனல் மையை கரைத்து வரும் கலங்கற் கண்ணீர். தாள் கால். தாள் பணிந்தான் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். அப்படின்னா கால்னு அர்த்தம், பாதம்னு அர்த்தம். செங்கீரை குழந்தை பேசத் தொடங்கும் முன் செய்கிற ஒலிக்குறிப்புகள். கீர் அப்படின்னா சொல்லுன்னு அர்த்தம். நம்ம கீரை சாப்பிட்ற கீரைன்னு வச்சுக்கூடாது, கீர்னா சொல். வைத்தியநாதபுரி புள்ளிருக்கு வேலூர் வைத்தீஸ்வரன் கோயில். மெல்லிதழ் மென்குரல். மென்மை ப்ளஸ் இதழ், மென்மை ப்ளஸ் குரல் பண்புத்தொகை. நுண் துளி பண்புத்தொகை, நுண்மை கூட்டல் துளி. கண்மலர் உருவகம். புனலருவி அருள்மொழி இது இரண்டும் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைகள். பொலி திருமுகம் வினைத்தொகை. ஆடுக வியங்கோள் வினைமுற்று. இலக்கண குறிப்பு விரல் சுவை. இது வந்து ஆறாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஆறாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை.
ஆறாம் வேற்றுமை உருபுக்கு வேற்றுமை உருபுகள் பார்த்தீங்கன்னா அது, ஆது, ஆ. அது மட்டும் இல்லாமல் இது வந்து உரிமை அல்லது கிழமை பொருளில் வரும். உரிமைனாலும் கிழமைனாலும் ஒன்று தான். இப்போ விரல் சுவைனா விரலின் சுவை, விரலுக்கே உரிய சுவை. அதனால் இது வந்து ஆறாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை. மென் குரல்னா மென்மை கூட்டல் குரல். அப்போது இது வந்து பண்புத்தொகை. பண்புத்தொகை. ஊரிய பெயரெச்சம். இந்த பெயரெச்சம் வினையெச்சம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஈஸியான வழி என்ன அப்படின்னா, இந்த வார்த்தைக்கு பின்னாடி நீங்கள் பெயர் சொல்ல போட்டால் அது கம்ப்ளீட் ஆச்சுன்னா அது பெயரெச்சம், வினை சொல்ல போட்டு கம்ப்ளீட் ஆச்சுனாக்கா அது வினையெச்சம். ஊரிய அப்படின்னா அதுக்கு பின்னாடி என்ன போடுவீங்க? ஊரிய ஏதாச்சும் என்ன சொல்கிறது, பழம், வேறு ஏதாச்சும் பொருள், அதாவது ஒரு பெயர் சொல்ல போட்டிங்கன்னா கம்ப்ளீட் ஆகும். அதனால் இது வந்து பெயரெச்சம். அதே பாருங்கள், விழுந்து, இதுக்கு பின்னாடி என்ன போட்டால் கம்ப்ளீட் ஆகும்? விழுந்து எழுந்தான், இந்த மாதிரி ஏதாச்சும் போட்டால் கம்ப்ளீட் ஆகும். அதாவது ஒரு வினை சொல்ல போட்டால் இது வந்து கம்ப்ளீட் ஆகும். அதனால் இது வந்து வினையெச்சம். ஒன்பதம் வந்து பண்புத்தொகை. ஆடுக வியங்கோள் வினைமுற்று. Thank you.